அப்பா
ஏய் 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 பிசாச்சே ஏய் பிசாச்சே பொண்ணு பொண்ணு உனக்கு பொண்ணு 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 சூப்பரா பாட்டு பாடும்.
பொண்ணா பாடுவலா?
அது யாரு யாரு
அப்பா இத பாருங்கப்பா, நான் போயிட்டு உங்க ரெண்டு பேரும் கட் அவுட் வச்சுட்டு வரேன்.
ஓ கட்ட விட்டா அம்மா நடப்புக்கா.
கட் அவுட் வச்சுட்டு வரேன்டா. ஆமா
யாரவன்? திருமண அழைப்பு மெயின் ரோட்ல கட்டு.
ஆஹா, லாரிக்கார அடிச்சு போட்டோம்.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
போ.
தங்கம் தங்கம் தங்கம்
போய் கட்டி.
என்னடா?
என்ன போய் சேர்த்து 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 புடிச்சுக்கிறேன் நாங்க. என்ன சேர்த்து
ஏய், என்னுடைய தங்கையின் பாசம்டா. தங்கையை பிரிய மனம் வரல.
பாசமோ வேஷமோ, பாசமோ வேஷமோ, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன எல்லாத்துக்கும் பாசம். கல்யாணம் ஆகி போச்சா பாசத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
ஆஹா,
நான் அடுத்தது போயிடா. ஹலோ லம்மே, ஹலோ லம்மே, ஹலோ லம்மே, எப்பா ஹலோ லம்மே, எல்லாம் பிடாரியா ஹலோ லம்மே, பம்ப உடுக்க கறி ஹலோ லம். 2 மணி தான் வருவாங்க. வேற போய்
2 மணி 3 மணி ஆக போகுதுடா.
3 மணியா? என்ன தான் சொல்லு, மாப்பிள்ளையே பிடிக்கலையே எனக்கு.
ஏண்டா ஏண்டா
மூஞ்சும் மகர காட்டியும் என்ன பண்ணுங்க, கிளி பிடிச்சி பூனை கடை குத்துட்டீங்க. பூனை புறாண்டி கடைக்கு போது அது மாட்டேங்குது. குழந்தை ஆடி ஓடி விளையாடுங்க அடுத்து பாய் கட்ட தட்டம் பாய்.
ஏண்டா என்னடா?
முன்னாத்த மாப்பிள்ளை என்ன மூஞ்சி என்ன பண்ண போத குழந்தை பொண்ணு எனக்கு குத்துருக்கணும்.
பொண்ணு உடுக்குத்துலாமா? டேய் வேலைக்காரனாக உனக்கு ஆசை அவ்வளவா?
சொல்றேன் ஒரு பேச்சுக்கு ஊருக்கே தெரியும் நான் உன்னை வச்சுங்கிறது.
அட பாவி, ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற? அவர் தப்பா நினைக்க போறாரா?
ஏமா நீ ஏமா தப்பா நினைக்கிற? சின்ன வயசுல இருந்து உன் கூடவே இருந்து சொல்ல வேற ஒண்ணு நான் என்ன சொல்ல போறேன் நான்?
டேய் வாடா இங்க.
என்ன
என்னுடைய தங்கை கிட்ட தானே அடக்கணும் கத்துக்கணும்.
ஐயோ ஐயோ, அடக்கம் அடக்கம் ஐநா கோவில் அடக்கம்.
ஆமாண்டா. டேய், என்னுடைய தங்கை யாராவது வீதி வழியா நடந்தா கூட ஏறு எடுத்து பார்க்க மாட்டான்.
ம் கிடையாது.
கால் கட்ட வரல பார்த்தே தான் நடந்து போவான்.
பார்க்க மாட்டேன்.
பொண்ணு பின்ன.
அவ்வளவு பணிவிடா.
ஆமாங்க.
டேய், நான் பொண்ணா நான் எப்ப பிறந்தனும், நான் எப்ப நான் வளர்ந்துரும், ஆம்பளை முகத்தை பார்த்தது என் அண்ணன் முகத்தை, ரெண்டாவது உன் முகத்தை, மூணாவது என் கைத்து தாலி கட்டினது வீட்டுக்காரு அவர் முகத்தை.
ஓ ம் ஆமா ஆ ஆமா
இந்த 3 ஆம்பளை முகத்தை தவிர எந்த ஆம்பளை ஏறுத்து பார்த்துருப்பனா, எவனை பேசிருப்பான், எவனை பழகிருப்பான், என் கூட அக்கம் பக்கம் உக்காந்து.
ஆ கிடையாது கிடையாது கிடையாது. இதுக்கப்புறம் எத்தனை மூஞ்சி பார்ப்பேன்.
என்னடா சொல்ற?
அரை மணிக்கு போனா மாப்பிள்ளை சொந்தக்காரர் வருவாங்கல்ல, டீ கொடுக்க காஃபி கொடுக்க டிஃபன் அதை தொட வேற ஒன்றும் இல்லை.
அடடே. சரிதான் சரிதான்.
நான் என்னன்னா அந்த புடவை கடத்தி கைட்டு போட்டுட்டு நான் என்னத்துக்கு நீ புடவை கட்டி என்ன சொல்லு பார்ப்போம்.
என்ன ஏண்டா?
கதவு சாத்து நாய் ஊற்றி போட போகுது.
டேய், உனக்கு எங்கடா கண்ணு அங்க போகுது?
ஜனல் லாக் ஆட்டம்.
உனக்கு ஏன்டா கண்ணு அங்க போகுது?
கண்ணு எனக்கு அங்கே போகல, சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா, தங்கா என்ன
தான் சொல்லு, மாப்பிள்ளையே பிடிக்கல
டேய் டேய், ஏன்டா என்னடா
என்ன பண்ண போதோ குழந்தை சொல்லுங்க.
தங்கா, உனக்கு மன்னருக்கு நல்ல ஒரு திருமணம் நடந்து விட்டது.
ஆமாண்ணா,
இருந்தாலும் அவருடைய மனம் கோணாம நீ நடந்துக்கணும்.
அவரை நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறமா? போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
போயிட்டு வர தங்கா, போயிட்டு வர, போயிட்டு வர, போயிட்டு வர.
என்னங்க இங்க வாங்க, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
பேரழகி
ஆமா.
அண்ணன் தங்க பாசம் ஊர் உலகத்துல அண்ணன் தங்கச்சிங்க எங்களை பார்த்தா கத்துக்கணும்.
ஆ
ஆனாடா அந்த வீட்டுல அண்ணன் தங்கச்சிங்க என்ன ஒத்துமையா, என்ன அன்பா, என்ன பாசமா இருக்காங்க பார்த்து ஊர்ல எங்களை பார்த்தா பொறாமட்டு கிடப்பாங்க.
ஆ ஆ ஐயோ ஐயோ.
அண்ணன் என் மேல பாசம், தங்கச்சி அவர் மேல பாசம். பாச பிணைப்புகள் ஒரு செழிப்பு ரோஜாக்கு.
ஆ ஆ என்ன பேஜாவுதாண்ணா? ஏமா சிரிக்கிற?
யார் சிரிக்கிறது? நான் இருந்தா.
அழுவுறியா?
ஆமா,
என்னம்மா நம்ம தாய் கிராமத்துல அந்த அம்மா முன்னாடி உனக்கு நல்லா தான் நடந்துக்குது. என்ன தீனி அழுவணும்?
ஏண்டா என் அழகுக்கு என்னை எத்தனையோ மாப்பிள்ளைங்க பெண் பார்க்க வந்தாங்க.
வா ஆ ஆ ஆ ஐயோ,
அந்த பொண்ணு நான் கட்டிக்கிட்டுமா, நீ கட்டிக்கிறியா? எத்தனை பேர் வந்தாங்க இந்த ஊர்ல பொண்ணு பார்க்க.
உன் அழகுக்கு எத்தனை மாப்பிள்ளைங்க.
ஆமா ஆமா.
நீ என்ன பண்ற? காலையில நாடகம் கொடுத்தான் நீ கம்பெனி வேன்ல வராத, நீ பஸ்ல வந்துரு.
ஏன்
நீ பஸ்ல வந்தா கூட நடுப்புறத்துல உட்காராத, டிரைவர் பக்கத்துலயே உட்காரு.
முன்னாடி சீட்டு.
ஆமா, அப்பதான் டிரைவர் மூஞ்ச பார்த்தா வண்டி விட்டுவாரு புளியா மரத்துல. அழகு அழகு இப்படி அப்படி அழகு பார்க்க முடியாது. கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
எங்கடா நகிங்குதுங்க?
திப்பு திப்புன்னு கல்யாணத்தை பண்ணிக்க நீங்க. ஏன்னா காவலக்கார மொய் வச்சாலும் மொய் வச்சாதான் எனக்கு மரியாதை. என்ன பண்றது? மொய் வைக்கணும். 10 அல்ல, 5 அல்ல, 2 அல்ல, 1 அல்ல, இப்ப என் கேட்ட ஒண்ணுமே இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? காலைல பேங்க்கு தான் போய் வரணும்.
ஆமா, இவன் காலங்கத்துல பேங்க்குக்கு போனா கச்சை தூக்கி எங்காவது கொடுப்பான்.
தப்பா
ஏண்டா நான் ஆசை இருந்தேன் ஏதோ கொடுக்க போறேன், மொய் எழுதி போறேன்னு ஒண்ணுமே இல்லை. நாய் மாதிரியா?
தானே? தப்பா நினைக்காத. 3ஆம் மாசம் வீட்டுக்கு வந்து போ, தாலி வாங்கணும்.
இப்போதான் அந்த அம்மா குடிக்கிற கைத்துல இப்போதான் தாலி ஏறுது. அது அவங்க சொல்றேன்.
நீ வேற 3ஆம் மாசம் தாலி பிடிச்சி கோகணும். தாலி பிடிச்சி கோகும் போது உனக்கு பேண்ட் சட்டை, ஐயாவுக்கு புடவை ஜாக்கெட்டு.
ம்
டேய் ஏன்டா மாத்தி மாத்தி சொல்ற? யாருக்குடா பேண்ட் சட்டை, யாருக்குடா புடவை ஜாக்கெட்?
ஓ, கல்யாணத்துல கையும் ஓடல காலும் ஓடல. உங்களுக்கு பேண்ட் சட்டை, அம்மாவுக்கு புடவை ஜாக்கெட்டு.
ம்
திப்பு திப்புன்னு கல்யாணத்தை பண்ணிங்க நீங்க. ஏன்னா பலகாரம் சுட்டு கொடுத்தானே பண்ணலாம்.
ம்
ஒரு 101 முறுக்கு சுட்டு கொடுத்தான அப்புறம் குழந்தை பேராக்கா சாப்பிட்டு கிடக்கும்.
ஆ ஆ
முறுக்கு சுட்டு கொடுக்கலாம். எவனோ தோசை கல்லை தூக்கி முட்டுக்கிறான்.
டேய் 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 டேய், தோசைகள் இல்லடா முருகு சுடுவாங்க.
பாயாசம் குழந்தை பிரியமா குடிக்கும். எம்மா பாயாசத்தை பூண்டு தானே உரிச்சு போடணும்.
இல்லடா, புளி காய்ச்சி கட்டை ஊத்தி வைப்பாங்க அதுல.
நீங்க ஒரு ஓரமா இருங்க, குழந்தைக்கு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு வரேன்.
சொல்லு சொல்லு.
இங்க வா. இந்த பாரு, இனிமே தான் நீ குடும்பத்தை பார்த்து அக்கம் பக்கம் பாரு, அக்கம் பக்கம் பார்த்து குடும்பம் பண்ணு.
ஆ சரி சரி.
சதானா எவெல்லாம் கோயம்பு கூட குத்துட்டு போற, அதே நாம சுத்தி கிடப்பாளுங்க.
ஏண்டா? ஆ ஆ ஆ
ஏண்டி ஆளுமே இல்ல, உங்க வீட்டுல இன்னாடி கோயம்பு, எங்க வீட்டுல கருவாட்டு கோயம்புடியா, இப்படியே ஊராம்பட்ட கோயம்பு துண்ணு துண்ணு வீடு விட சண்டை வேண்டி வருவாங்க.
அப்படியா?
சதானா கோயம்பு கூட கதை கிண்ணத்தாடி காலுங்க.
ஆ நான் தரமாட்டேன் தரமாட்டேன். யார் வந்து என் வீட்டான கோயம்பை கேட்டாலோ இல்ல சொல்லி தெச்சு போடுறேன்.
ஆமா.
எந்த சேக்காலத்து வீட்டு பக்கம் நான் சேர்க்க மாட்டேன்.
அப்புறம் முக்கியமானது ஃபர்ஸ்ட் நைட்ல குசு விட்டு போற.
என்னது?
அத்தான் அன்பு, நமக்கு திருமணம் நடந்து இன்றுதான் முதலிரவு.
பேர் எடுங்க.
ஐயோ கடவுளே, நான் மறந்து போட்டு பாரு நானு.
அத்தான் நான் பந்தலுக்கு சென்று
ஐயோ அம்மா அம்மா, அவசர கல்யாணம் போட்டாக்காரன் 2500 அட்வான்ஸ் கொடுத்தேன். பணத்தை எடுத்துன்னு பெங்களூர் போட்டுக்கிறான் பழுக்குதாம.
அடப்பா போட்டோ எடுக்கலையா?
போட்டோ எனக்கு இப்பதான் தெரியும். அந்த பையன் தான் சொன்னான் எனக்கு முன்சாமி சொல்லிட்டான், போட்டோக்காரன் ஓடி போட்டானான்னு சொல்லிட்டு. போட்டோ என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஏம்மா போட்டோ அங்க எடுத்துக்கலாமா ஃபர்ஸ்ட் நைட்ல?
எங்க ஏண்டா அங்கேயா போட்டோ எடுப்பான் ஃபர்ஸ்ட் நைட்ல?
ஐயோ தப்பா நினைக்காதம்மா, ஃபர்ஸ்ட் நைட் போறிய அப்போ போறதுக்கு முன்ன வச்சு எடுத்துக்கலாம்னு கேக்குற, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியா?
ஆ வா ஆ
ஏண்டா நான் கைத்து
வீடியோ எடுத்து லைவா கேபிள் டிவியில் விட்டுரு.
ஆ சரிதான் விடு. ஆ
ஏண்டா நான் காஞ்சிபுரம் பட்டு சேலை கட்டி கழுத்து முள்ள நகை நட்டு மாட்டி வெள்ளி சொம்புல பால் தூக்கி ரூம்புல நோயிரும் பாரு, அப்ப எடுப்பாட்டா.
ஐயோ ஐயோ, நோயும் போது எப்படி தெரியுமா இருக்கும், சுருக்கத்தில் பேய் வரல.